நாம் செய்கிற செயல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது நல்லதா கெட்டதான்னு ஒன்று ஆலோசனை பண்ணணும், இல்லையா யோசனையாச்சும் பண்ணணும். யோசனை பண்ணியோ ஆலோசனை பண்ணியோ செஞ்சாவே அதனுடைய பலனை முழுமையாக நாம் அனுபவிக்க முடியும், உணர முடியும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கில், நம்ம வீட்டிலேயே மருத்துவர் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒவ்வொரு மருத்துவர் இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு மருத்துவ அறையும் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்க, அது நம்ம மறந்துடுறோம். அந்த மருத்துவர் யார், அந்த மருத்துவர் எது, மருத்துவ அறை எதுன்னு உங்களுக்கே தெரியும். முதல்ல நாம் ஆரோக்கியமாக இருக்கிறோமா, இல்லை நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்களா அப்படின்னு முதல்ல யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் எடுத்துக்கக்கூடிய உணவு முறை பழக்க வழக்கங்களில் பார்த்தீங்கன்னாக்கில், நம்ம பாரம்பரிய ஆரோக்கியமான உணவெல்லாம் நம்ம மறந்துட்டு வெளிநாட்டு உணவுகளை வந்து நம்ம அதிகமாக இந்த ஃபாஸ்ட்டு ஃபுட்டு, அந்த ஃபுட்டு, இந்த ஃபுட்டுன்னு அதிகமாக பயன்படுத்துனால ஃபாஸ்ட்டு ஃபுட்டு ஃபாஸ்ட்டாக போகிறதுக்கு தான் அதை நம்ம மறந்து அது நம்ம யோசிக்கிறதும் இல்லை, கவனிக்கிறதும் இல்லை. சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய உணவில் தினமும் 6 வகையான சுவை நிறைந்த உணவுகள் எடுக்கிறீங்களா? நீங்கள் இனிப்பு, புளிப்பு, உப்பு, காரம், துவப்பு, கசப்புன்னு எடுத்துக்கிட்டு இருக்கீங்களா? கிடையாது. யாரும் அதிகம் எடுக்கிறதே கிடையாது. எல்லாம் அதிகமாக எடுக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா இனிப்பு ஐட்டம் எடுப்பீங்க, புளிப்பு, உப்பு, காரம் வந்து இது வந்து உங்களுக்கு சாப்பாட்டிலே வந்துடுது. இனிப்பு ஐட்டத்தை வந்து அதிகம் இந்த பேக்கரி கடை உணவுகளோ மற்ற விஷயங்களோ, அதே மாதிரி டீ அதிகமாக சாப்பிட்றதுனாலையோ இது இனிப்பு அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்குது. இந்த 4 வகையான சத்துக்கள் மட்டும்தான் நம்ம அதிகமாக எடுக்கிறோம். அப்போ அந்த நம்ம உடம்பு என்ன ஆகுது, அதுக்கு தகுந்த மாதிரி உடல் வளர்ச்சிதை மாற்றம் பெறுது. அந்த 4 வகையான உணவுக்கு தகுந்த மாதிரி, அந்த 4 வகையான டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உருமாறுது. உருமாறும் போது என்ன ஆகுது, அதுக்கான குணத்தை கொடுக்குது. அதுக்கான குணத்தையும் அதுக்கான செயல்களையும் தான் கொடுக்குது. இந்த கசப்பு உணவையும் இல்லைன்னா துவர்ப்பு உணவையும் நம்ம எடுக்கிறதே கிடையாது. இந்த கசப்பு உணவு கசப்பும் துவர்ப்பும் சேர்த்து அது எடுத்துக்கிட்டால் தானே நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். உடல் ஆரோக்கியமாக இருக்க முடியும், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கும். நல்லா கசப்புத்தன்மையை அதிகமாக பயன்படுத்தும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. துவர்ப்பு தன்மையை பயன்படுத்தும் போது எலும்பு மூட்டு மசில்ஸ்லாம் நல்லா ஃபார்ம் ஆகுது. அதுக்குண்டான சத்துக்கள் நம்ம எடுக்கிறதே கிடையாது. வயசில் அந்த உணவை எடுக்கிறதே கிடையாது. வயசான பின்னாடி அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இதனாலே பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் அதிகமாக மருத்துவ செலவு வந்துக்கிட்டே இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரையும் பார்த்தீங்கன்னாக்கா கை வலி, கால் வலி, எலும்பு மூட்டு ஜவ்வு தேய்மானம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அப்படின்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பொம்பளை பிள்ளைங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மாதவிடாய் கோளாறு, கர்ப்பப்பை கோளாறு, இந்த மாதிரி சகல வந்து பொம்பளை பிள்ளைங்க சார்ந்த விஷயங்கள் பூராமே பிரச்சனை பூரா வந்துகிட்டு இருக்கும். இது ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை, அது இது நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் வேறு யாரும் கிடையாது, நீங்கள் மட்டும்தான்.
ஒரு முறைக்கு எந்த ஒரு இதாக இருந்தாலையும் உணவு எடுக்கிறதா இருந்தாலையும் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசனை பண்ணி பாருங்கள், நல்லதா கெட்டதா அப்படின்னு யோசனை பண்ணி பார்த்துட்டு செஞ்சாவே போதும், அதனுடைய பலனை முழுமையாக நம்ம அனுபவிக்கலாம். நம்ம உடம்புல இருக்கிற கழிவை முதல்ல நச்சு கழிவுகளை வெளியேற்றணும். இதுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த டாக்டர் சக்தி டீ ஹெர்பல்லாம் வந்திருக்கிறது. இந்த டீ ஹெர்பல் இல்லைன்னா டாக்டர் சக்தி பவுடராகவும் கேப்சூலாகவும் இருக்குது. இதை நம்ம பயன்படுத்தும் போது பார்த்திங்கனாக்கில் உங்களுக்கு உடம்புல இருக்கக்கூடிய நச்சு கழிவுகளை வெளியேற்றுது, ரத்தத்தை சுத்தப்படுத்துது. உங்கள் உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்பு சார்ந்த விஷயங்கள், கசடு எல்லாத்தையும் நீக்கிட்டு உங்களுக்கு நல்ல எனர்ஜியை கொடுக்குது. செல்ஸ் எல்லாமே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய செல்ஸ் எல்லாமே ரீஜெனட்டிக் பண்ணி ஆக்டிவேட் பண்ணி புத்துணர்ச்சியும் ஆரோக்கியத்தையும் தருது. இந்த டாக்டர் சக்தி டீ ஹெர்பல் பயன்படுத்தும் போது உங்கள் குழந்தைங்க படிப்பில் நல்லா சுட்டியாக வரணும்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக கொடுங்க. இது அவங்களுக்கு மட்டும் கிடையாது, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க, தானும் தான் குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி பயன்படுத்தும் போது நல்ல பலனை உணரலாம். உடம்புல இருக்கிற ரத்தத்தை சுத்தப்படுத்துது, கெட்ட கழிவுகளை கசடுகளை எல்லாம் நீக்குது. இந்த கசடுகளையும் அந்த கழிவுகளையும் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இந்த குழந்தையின்மை பிரச்சனை, மாதவிடாய் கோளாறு பிரச்சனை, கர்ப்பப்பை கோளாறு பிரச்சனை, ஆண்மை கோளாறு பிரச்சனை, மாரடைப்பு, சர்க்கரை, BP, thyroid, இந்த மாதிரி நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாருன்னா நீங்கள் மட்டும்தான். இதை ஃபுல்லாக சரியாகணும், இந்த மாதிரிலாம் வராமல் தடுக்கணும், சர்க்கரை நோய் வராமல் தடுக்கணும், BP வராமல் தடுக்கணும், தைராய்டு வராமல் தடுக்கணும், இந்த மலட்டுத்தன்மை வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஆண்மை குறைவு, கர்ப்பப்பை கோளாறு இந்த மாதிரிலாம் வராமல் தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டாக்டர் சக்தியும் டீ ஹெர்பலும் பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட்டை சொல்கிறத விட நீங்களே உணர்வீங்க. அதே மாதிரி இந்த தூக்கமின்மை பிரச்சனை, மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, ரெண்டாம் கட்ட மனநிலை, படபடப்பு, பொறுமை இல்லாமல் இருக்கிறது, அவசர கொடுக்கமாக இருக்குது, அவசர கொடுக்க எந்த ஒரு விஷயமும் அவசர அவசரமாக செய்கிறது, அவசர கொடுக்கா இருக்கிறது, படபடப்பாக இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிற குணங்கள் எல்லாத்துக்குமே தீர்வு கிடைக்கணும்னாக்கில் இதை பயன்படுத்தி பாருங்கள். உடம்புல கசடுகளை கழிவுகளை அதிகமாக தங்க வைக்கிறதுனால, தேக்கிறதுனால நான் வந்து புற்றுநோய் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட இந்த புற்றுநோய் செல்லெல்லாம் எல்லாமே கிளியர் பண்ணி கொடுக்குது. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதனுடைய பலனை நீங்களே உணர முடியும். உடம்புக்கு வந்து ஆரோக்கியமான எனர்ஜி தருது. எல்லா செல்ஸும் ரீஜெனட்டிக் ஆகி புத்துணர்ச்சியும் ஆரோக்கியத்தை கொடுத்து நல்ல எனர்ஜியாக இருக்க வைக்குது, இளமையாக இருக்க வைக்குது, முக சுருக்கத்தை மாற்றி இளமையான தோட்டத்தை தருது. உடம்பளவுலையும் மனசளவுலையும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டாக்டர் சக்தியோ அல்லது டீ ஹெர்பலோ கேப்சூலாகவும் இருக்குது, பவுடராகவும் இருக்குது, வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். அதனுடைய பலனை முழுமையாக அனுபவிப்பீங்க. காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே சுடுதண்ணில் பவுடராக இருந்தாக்கல சுடுதண்ணில் கலக்கி குடிச்சிக்கினாவே போதும். நைட்லேயே தூங்குறதுக்கு முன்னாடி கலக்கி குடிச்சிக்கிட்டாலையும் போதும். அதே மாதிரி ஒரு ஸ்பூனு கேப்சூலாக இருந்தாக்கில் ஒரு கேப்சூல் போட்டுக்கினாவே போதும்.
இந்த மாதிரி பயன்படுத்திட்டு வரும்போது அதனுடைய பலனை முழுமையாக நீங்களே உணர முடியும். இது பார்த்திங்கன்னா பூரா அந்த மலைக்காடுகளில் தான் கிடைக்கக்கூடிய முக்கியமான அரிய வகை சஞ்சீவி மூலிகையிலேருந்து எடுக்கிறது. இதெல்லாம் முறைப்படி சுத்தம் செஞ்சு பாடம் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய ஆதிவாசிகள் மூலியமாகவே தயாரிக்கப்பட்டு கொடுக்கப்படுது. நாட்டுக்குள்ளே தாங்க 1000 வியாதி, காட்டுக்குள்ளே ஒரு வியாதியுமே கிடையாதுங்க. இந்த டாக்டர் சக்தியும் டீ ஹெர்பலும் 1000த்துக்கு அதிகமான பலனை சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம சித்தர்கள் சொன்ன மாதிரி 4448 வியாதிகள்னு சொல்கிறாங்களே, இல்லை, இது தீர்வு வேணும்னாக்கில் முடிஞ்ச அளவுக்கு இதை பயன்படுத்தி பாருங்கள். நோய் வராமல் பாதுகாத்துக்காங்க. உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் உடம்பையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களால் மட்டும்தான் ஆரோக்கியமாக வைக்க முடியும். அடுத்தவங்களால் முடியாது, உங்களால் மட்டும்தான் முடியும். ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டாக்டர் சக்தியோ இல்லது டீ ஹெர்பலோ வாங்கி பயன்படுத்தி பார்க்கும்போது அதனுடைய பலனை முழுமையாக அனுபவிக்கலாம். இந்த பொருள் வேணும்னாக்கல இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ சொன்ன மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பயன்பெறட்டும். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்னொரு விஷயம் இங்கே கூட கேட்கலாம், நான் எங்களுக்கு அந்த வியாதி இருக்குது, எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரையும் தாராளமாக பயன்படுத்தலாம் இந்த டாக்டர் சக்தி டீ ஹெர்பலம். எல்லா மருந்து கூடயும் எடுத்துக்கலாம். இதுவரையும் எதனா நோய் இருந்து மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா எல்லா மருந்து கூட எடுத்துக்கலாம். 100% இயற்கையானது, பக்க விளைவு அற்றது.